திருவாரூர் மற்றும் நாகை மாவட்டங்கள்ல vijay பேசின தவறான தகவல் மற்றும் பொய்களை வைத்து இன்னைக்கு திமுக கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. சமூக வலைதளங்களை ரவுண்டு கட்டி அடிச்சுட்டு இருக்காங்க. இது விஜயோட தொண்டர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்குது. அதாவது சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு 6 மாதங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒவ்வொரு சனிக்கிழமையும் 2 மாவட்டங்கள்ல போயிட்டு vijay வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. முதல்ல கடந்த செப்டம்பர் 13ஆம் தேதி திருச்சி மற்றும் அரியலூர்ல பிரச்சாரம் பண்ணவர். கடந்த வாரம் பாத்தீங்கன்னா நாகை மற்றும் திருவாரூர் மாவட்டங்களை பிரச்சாரம் பண்ணாரு. இந்த திருவாரூர் மாவட்டத்துல பிரச்சாரம் பண்ணும்போது பல முக்கிய விஷயங்களை பேசினாரு. அந்த முக்கிய விஷயங்கள் எல்லாமே வந்து தவறான தகவல் அப்படிங்கிற மாதிரி திமுகவோட சமூக வலைதளங்களையும் சரி, திமுக ஆதரவாளர்களும் சரி, தொடர்ச்சியா அந்த விஷயங்களை வந்து பரப்பிட்டு வராங்க. ஏற்கனவே திருச்சி மற்றும் அரியலூர்ல வந்து vijay பேசும்போது பல தகவல்கள் இதே மாதிரி பொய்யாதான் பேசினாரு. ஆனா அன்னைக்கு வந்து மைக் எல்லாம் சரியா வேலை பார்க்கல அப்படிங்கறதுனால அவர் பேசுனது பொதுமக்களுக்கு தெரியல, எங்களுக்குமே தெரியல, அதனால அது இந்த விஷயத்துல கண்டுக்கிறாம இருந்தோம். இப்ப நான் திருவாரூர் நாகை மாவட்டங்களை vijay பேசின விஷயங்கள் எல்லாமே பொய் தான் அப்படிங்கிற மாதிரி கடுமையான விமர்சனங்களை வந்து திமுக தரப்பு விமர்சனம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா நாகையில பாத்தீங்கன்னா ரயில் பெட்டி தொழிற்சாலை சம்பந்தமா வந்து vijay பேசினாரு. அது பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா இருக்கிற போது அங்க வந்து ரயில் பெட்டி தொழிற்சாலை எப்படி கொண்டு வர முடியும், இது சம்பந்தமான விஷயங்கள் கூட விஜய்க்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பல்வேறு விஷயங்கள் அலையாத்தி காடுகள் சம்பந்தமா சொல்லியிருந்தாரு. நாகூர் அரசு ஆண்மை மருத்துவமனை சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து vijay வந்து சுட்டி காட்டியிருந்தாரு. vijay பேசுற விஷயங்கள் எல்லாமே தவறான தகவல் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு ஒன்னையும் ஆதாரத்தோட திமுக தரப்புல இருந்து வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசோட ஃபேக்ட் செக் அப்படிங்கிற அந்த டீமும் என்ன பண்றாங்கன்னா இந்த விஷயங்களை வந்து உண்மைகளை வந்து vijay பேசின விஷயம் அது உண்மையிலேயே என்ன இருக்குது, என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை ரெண்டையும் பாத்தீங்கன்னா பொதுமக்கள் முன்னிலையில வந்து சமூக வலைதளங்களை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து vijay தரப்புக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியும் தலைவலியும் கொடுத்திருக்குது. இந்த தகவல் பாத்தீங்கன்னா விஜய்க்கே போயிருக்குது. vijay வந்து இதப்பெல்லாம் பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புஸ்ஸி ஆனந்த், ஜான் ஆரோக்கியசாமி, இவர் எல்லாத்தையும் வந்து ஆதவ் அர்ஜுனா எல்லாரையும் கூப்பிட்டு இந்த விஷயங்களை கூட சரி பார்க்க மாட்டீங்களா, இப்படி தப்பு தப்பா எழுதி கொடுத்து என்னை வந்து பேச வச்சு என்னை அசிங்கப்பட வைக்காதீங்க, நம்ம வந்து அரசியல் கட்சி நடத்துறோம், அடுத்து வரக்கூடிய தேர்தலில் வெற்றி பெற்று நம்ம அந்த ஆட்சியை பிடிக்கணுங்கிற ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையோட வேலை பார்த்துட்டு இருக்கும் போது இப்படி தவறான தகவலை கொடுத்து ஆளும் கட்சிக்கிட்ட வந்து நீங்க இது அசிங்கப்படுத்துறீங்க. ஆளுங்கட்சி வந்து இப்ப ரொம்ப படைபலத்தோட இருக்கிறாங்க, பணபலத்தோட இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற போது நீங்க தேவையில்லாம இந்த மாதிரி பொய்களை வந்து எழுதி கொடுத்தீங்கன்னா அது நம்மளுக்கே பேக் ஃபயர் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி vijay வந்து கடுமையா வந்து பேசியிருக்காரு. புஸ்ஸி ஆனந்த், ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா எல்லாத்தையும் வந்து கடுமையா பேசியிருக்காரு. அதனால வரக்கூடிய நாட்கள்ல 1க்கு 2 முறை ஒவ்வொரு மாவட்டத்துல இப்ப வந்து அடுத்ததா கரூர் மாவட்டங்கள்ல பேச போறோம், கரூர் ஈரோடு மாவட்டங்கள்ல பேச போறோம். அங்க இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து 1க்கு 2 முறை வந்து சரி பாருங்க, அங்க லோக்கல்ல இருக்க நிர்வாகிகளோட கேட்டு என்ன விஷயங்களை பேசுறோம் அப்படிங்கிறத கேட்டுட்டு அது உண்மையிலேயே அந்த மாதிரிதான் இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு எனக்கு வந்து இது பண்ணுங்க. இந்த மாதிரி மறுபடியும் வந்து தவறான தகவல்கள் கொடுத்தீங்கன்னா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி வந்து தன்னோட ஆதரவாளர்களுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காரு, vijay வந்து கடுமையான ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா vijay வந்து எக்காரணம் வந்து விடக்கூடாது, இது வரைக்கும் வந்து கொஞ்சம் அமைதியா விட்டுனா, ஆனா வந்து மற்றவர்கள் மாதிரி ஒரு சில ஆளுகள் மாதிரி வந்து இவரும் பொய்ய பேச ஆரம்பிச்சிருக்காரு. பொய்ய பேசியே வந்து கட்சியை வளர்க்கணும்னு முடிவு பண்ணியிருக்காரு. ஆனால் இந்த முறை வந்து அமைதியா இருக்கக்கூடாது அப்படிங்கிற திமுக தரப்புல வந்து ஒரு முக்கியமான ஒரு உத்தரவு வெளியிட்டாங்க. குறிப்பா யார் யார சொல்லியிருக்காங்கன்னா, annamalai இந்த மாதிரி தான் நிறைய பொய்களை பேசிதான் வந்து கட்சியை வளர்க்க இது பண்ணாரு. சீமானும் இந்த மாதிரி நிறைய பொய்களை பேசிதான் வந்து கட்சியை வளர்த்திருக்காரு. அதே பாணியை தான் இப்ப வந்து விஜயும் கையில எடுத்திருக்காரு. பொய்களை பேசுனா வந்து பொய்களை பேசி திமுக அரசு மீது வந்து குற்றச்சாட்டுகளை அடுக்குனா மக்கள் வந்து கண்மூடிக்கிட்டு நம்பிக்கிடுவாங்க அப்படிங்கிற நினப்புலதான் இவங்க எல்லாம் இந்த வேலைகளை செய்யறாங்க. அதனால இனிமேலும் வந்து திமுக எதிரான பொய்களை வந்து நம்ம வளர்த்து விடக்கூடாது, அதுக்கு வந்து மௌனம் சாதிக்க கூடாது. கருணாநிதி காலத்துல இருந்த மாதிரி இப்போ வந்து நம்ம வந்து இந்த பொய்கள் எல்லாம் கேட்டுட்டு அமைதியா கடந்து போகக்கூடாது, யாரா இருந்தாலும் ரவுண்டு கட்டி அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி உத்தரவு கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில தான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா திமுக ஆதரவு ஊடகங்களும் சரி, திமுக ஊடகங்களும் சரி, அது மட்டும் இல்லாம இந்த தமிழ்நாடு அரசோட ஃபேக்ட் செக் இந்த நிறுவனமும் சரி, எல்லாமே பாத்தீங்கன்னா விஜய்க்கு எதிரான ஆதாரங்களை திரட்டி திரட்டி டெய்லி வந்து சமூக வலைதளங்களை வெளியிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து vijay ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாம விஜய்க்குமே கடுமையான ஒரு அதிர்ச்சியை கொடுக்கு, ஒரு தலைவலியை உருவாயிருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா vijay வந்து இனிமேல விடக்கூடாது அப்படிங்கிற stalin ஏ வந்து ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறதா சொல்லப்படுது. அதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா vijay வந்து என்ன அந்த திருச்சி, அரியலூர், திருவாரூர், நாகை மாவட்டங்கள்ல கூடன கூட்டங்களை வந்து என்ன பண்ணாங்கன்னா பெரிய அளவுக்கு வந்து தொலைக்காட்சிகள்ல எக்ஸ்போஸ் பண்ணாங்க. அது vijay தரப்பே சில தொலைக்காட்சிகள் சொல்லி அதை கூடுதல் நேரம் ஒளிபரப்புறதுக்கு இது பண்ணாங்க. அதனால அதை வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான இப்ப வந்து 72 மாவட்டங்கள், அதாவது திமுகவோட 72 மாவட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு உறுதிமொழி ஏற்பு அப்படிங்கிற ஒரு பொதுக்கூட்டத்தை வந்து நடத்த சொல்லி அது தொடர்பான புகைப்படங்களை பார்த்து இவர் stalin ஏ வந்து ஒருங்கிணைச்சு தன்னோட சமூக வலைதளங்க பக்கங்கள்ல வெளியிட்டிருக்காரு. அது பாத்தீங்கன்னா அந்த விஜய்க்கு கூடின கூட்டங்களுக்கு இணையா அதை விட அதிகமான கூட்டங்கள் ஒரு சாதாரண ஒரு பொதுக்கூட்டத்துக்கே வந்து வந்திருக்குது. அதாவது கட்சியோட முக்கிய நபர்கள், முக்கிய தலைவரோ இல்ல வந்து உதயநிதி stalin ஓ வராத ஒரு இடத்துல கூட மக்கள் வந்து திமுக மீது இருக்கிற நம்பிக்கை காரணமா இவ்வளவு மக்கள் கூடியிருக்காங்க அப்படிங்கிறத காட்டும் விதமா அந்த புகைப்படங்கள்லாம் வந்து stalin வந்து வெளியிட்டிருக்காரு. இதுவும் பாத்தீங்கன்னா vijay தரப்புக்கு வந்து கடுமையான ஒரு அதிர்ச்சியை கொடுக்குது. இது வந்து எப்படி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இது பண்ண முடியும், ஓவர் கம் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா வந்து vijay ஆலோசனை மேற்கொள்றதா சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இங்கிட்டு stalin பொறுத்த வரைக்கும் இனிமேலும் அமைதியா இருக்கக்கூடாது, இனிமே நம்மளோட படைபலம் என்ன, நம்மளை வந்து எப்ப 25 ஆண்டுகள் பாரம்பரியம் கொண்ட கட்சி அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து எல்லாருக்கும் வந்து கொண்டு போயிட்டு சேர்க்கணும்.
நம்ம என்ன செயல் திட்டங்கள்லாம் செஞ்சிருக்கோம், என்னென்ன திட்டங்களை வந்து நிறைவேற்றிருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த இனிமே வந்து கேப்பே விடாம நீங்க அந்த வேலைகளை செய்யுங்க. எலெக்ஷன் முடிஞ்சு வெற்றி அப்படின்னு நம்ம அறிவிக்க பெற வரைக்கும் இந்த வேலைகள்ல எந்த விதமான தொய்வுமே இருக்கக்கூடாது. யாரையுமே வந்து கண்டுக்கிறாதீங்க. உங்க வேலைகளை நீங்க செஞ்சுக்கிட்டே இருங்க. தொடர்ச்சியா மக்கள்கிட்ட போயிட்டு பேசுங்க. மக்களுக்கு நம்ம செய்த திட்டங்களை வந்து கொண்டு போயிட்டு சேருங்க. இந்த மாதிரி ஒரு சிலவங்க வந்து இப்போ பொய்களை பேசுறாங்க அப்படின்னா, நம்மளுக்கு எதிரான பொய்களை பேசுறாங்கன்னா அதை கடந்து போகாதீங்க. இனிமே அந்த பொய்களை வந்து இது பண்ணுங்க, தோலுறீங்க, உண்மை என்ன அப்படிங்கிறத விஷயங்களை சொல்லி தோலுறீங்க அப்படிங்கிற மாதிரி stalin வந்து உத்தரவிட்டிருக்காரு சொல்லப்படுது. இதுவும் vijay தரப்புக்கு வந்து இந்த தகவல் கிடைச்சி இப்போ vijay தரப்பு அடுத்த கட்டமா செய்யக்கூடிய வேலைகள் வந்து ரொம்ப கனகச்சிதமா இருக்கணும். ஏன்னா வந்து இப்போ வந்து பிளான் பண்ணிட்டாங்க. ஏன்னா திமுகவுக்கு எதிராக தான் நம்ம வந்து முழுக்க முழுக்க வேலை பண்ணிட்டு இருக்கோம், அதிமுகவை கண்டுக்கல அப்படிங்கறது வந்து திமுகவுக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த மாதிரி அதனால இனிமே நம்மளை வந்து சும்மா விட மாட்டாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டனால இப்ப இனிமே செய்யக்கூடிய பிரச்சாரங்களை வந்து ரொம்ப தெளிவா இருக்கணும் vijay உத்தரவு. அதனால இன்னும் கூடுதலா மெனக்கட்டு சில வேலைகளை செய்யப்படுகிறது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய சனிக்கிழமையை பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி திமுகவிலே இன்னைக்கு பலம் பொருந்திய ஒரு நிர்வாகியா இருக்காரு. அவர் அமைச்சரா இல்லைன்னா கூட ஒரு முக்கியமான ஒரு பலம் பொருந்திய ஒரு நபரா இருக்காரு. அவரோட சொந்த மாவட்டமான கரூர்ல வந்து பிரச்சாரம் இது பண்ண போறோம், பிரச்சாரம் பண்ண போறோம். அப்ப ஏற்கனவே செந்தில் பாலாஜி செஞ்ச விஷயங்கள், இந்த மணற்கொள்ளை இந்த மாதிரி விஷயங்கள், அது மட்டும் இல்லாம இந்த டாஸ்மாக் கடைகள்ல நடக்கக்கூடிய அந்த ஊழல், மின் வாரியத்துல நடக்கிற ஊழல், இந்த மாதிரி விஷயங்கள், அது மட்டும் இல்லாம செந்தில் பாலாஜி சொந்த ஊர்ல என்னென்ன விதமான விஷயங்கள்லாம் செஞ்சிருக்காரு அதையும் லிஸ்ட் அவுட் பண்ணி சரியான விஷயங்களை மட்டும் பேசி மக்கள்கிட்ட எதை சொன்னோம்னா அது எடுக்கணுமோ அந்த மாதிரி விஷயங்களை மட்டும் எடுத்து என்கிட்ட கொடுங்க. அதையும் வந்து 1க்கு 2 முறை செக் பண்ணுங்க, கிராஸ் செக் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி vijay சொல்லியிருக்காரு சொல்லப்படுது. அதனால வரக்கூடிய பிரச்சார கூட்டத்துல, அதாவது கரூர்ல வந்து vijay பிரச்சாரம் பண்ணும்போது இன்னும் தெளிவான உரை வந்து கிடைக்கும் அப்படின்னு நம்பலாம் அப்படிங்கிற மாதிரி தமிழர் வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் தரப்புல வந்து சொல்றாங்க. அதனால நம்ம பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். இனி வரக்கூடிய நாட்கள்ல vijay வந்து இந்த தவறுகளை களைந்து ஒரு சரியான ஒரு பாதையில நடப்பாரா அப்படிங்கறத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.